சூப்பர் ஆக்டிங் புதுசா இருக்கிற மாதிரி தெரியல. அவங்களோட ஒரு ஒரு ஆக்டிங்கும் சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பேர்த்துமே கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் பண்ணி நல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ட் என் கூட நடிச்ச சூர்யா அக்கா அண்ட் ஹேமா எல்லாருமே சூப்பராக கோஆப்ரேட் பண்ணி எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். So thank you so much. நீங்கள் கண்டிப்பாக கம்மிங் டுவெல்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது படம். ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாருமே தேட்டரில் வந்து பார்க்கணும். ஸோ நீங்கள் தான், உங்கள் கையில தான் இருக்குது. ஸோ மூவி நல்லா ஹிட் கொடுக்கணும். மக்கள் உங்க ஆஹ் கேட்டுக்கிறேன். So please watch the theatre please. தேங்க்யூங்க. அண்ட் ப்ரொடியூசர் சார் வாங்க, சார் பேசுவாங்க. தேங்க்யூங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா மற்ற எல்லா நண்பர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்களாம் படம் பார்த்துருக்கீங்க, நல்ல விமர்சனங்களை கொடுங்க. படம் நல்லா எடுத்திருக்கோம், நல்ல மெசேஜும் கொடுத்துருக்கோம். நீங்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன்.
அவ்வளவுதான். அதான் நம்ம- நம்ம ரெண்டு பேர் தான்.
நன்றி, வணக்கம்.
பேசுங்க.
பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து பிரேம்நாத். அந்த படம் பார்த்துருப்பீங்க. படத்தில் ஓப்பனிங்கில் வந்து நானும் ப்ரொடியூசர் சார் தான் ஓப்பனிங் சீனு. ஸோ அந்த வாய்ப்பு வழங்கிய தம்பி பாஸ்கர் அவர்களுக்கும் ப்ரொடியூசர் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய ஜாம்பவான் நாகேஷ் சார் அவருடைய பேரன் கதாநாயகன் அறிமுகமாயிருக்காரு. அந்த வாய்ப்பினை வந்து இயக்குனர் பாஸ்கர் அவர்கள் அவருக்கு வழங்கியிருக்காரு, எனக்கு வழங்கியிருக்காரு. ஆஹ் படத்துல வந்து மொட்டை ராஜேந்திரன் சார் வந்து நல்ல ஒரு அருமையான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவர் இது வரைக்கும் பண்ணாத கேரக்டர், நல்ல கேரக்டர். அவங்க கூட மூணு மனைவிகளில் பார்த்தீங்கன்னா அஸ்மிதா அவங்க மூணு பேர் கலக்கியிருக்காங்க. பாடல்கள் ரொம்ப அருமையா இருக்கு. இசை வந்து இசை வெளியீட்டுல இல்லை பார்த்துருப்பீங்க, இசை வெளியீட்டுல உள்ள இசை வந்து ரொம்ப அருமையா இருந்துச்சு. ஒரு புதிய முயற்சி, புதிய உருவாக்கம், புதிய இளைஞர்கள், ப்ரொடியூசர் ஃபர்ஸ்ட் படம், டைரக்டரு, ஸோ மியூசிக் டைரக்டர் எல்லாமே ஒரு நாங்களாம் சேர்ந்த
One or two days extra போனா கூட பரவாயில்ல, ஓகே இன்னும் பண்ணுங்க. ராஜேஷ் மட்டும் இல்ல, மொட்டை ராஜேந்திர சார் இருக்கட்டும், விபு சார் இருக்கட்டும், எல்லாருமே அவ்வளோ அழகா சப்போர்ட்டிங் பண்ணி பண்ண வச்சாங்க. Thank you so much. Dheena master choreography சொல்லவே வேணாம். அவ்வளோ அழகா பேஷன்ஸா என்னை கூட்டிட்டு போய் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ண வச்சாங்க. Thank you so much.
நான மெசேஜ் கொடுத்துருக்காரு. அண்ட் ஸ்டோரியிலே சூப்பரா இருக்கு. அண்ட் இந்த கேரக்டர் வந்து என்னோட கேரக்டர் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மொட்டை ராஜேந்தருக்கு ஒரு மூணு ஒய்ஃப்ல ஒரு ஒய்ஃபை செகண்ட் ஒய்ஃபா பண்ணிருக்கேன். ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. ஒரு காமெடி ரோல் வித் சாங்கோட பண்ணிருக்கேன். நல்லா வந்திருக்கு song. And Ashmita and Sugima and Rithu எல்லாருமே வந்துட்டு கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருமே சூப்பரா அண்ட் ஃப்ரெண்ட்லியா தான் நாங்கள் வந்து இந்த ஷூட் பண்ணியிருந்தோம்.
ரொம்ப சீக்கிரமா வந்துட்டு நெக்ஸ்ட் ஷூட் போகணும், பாஸ்கர் சார் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணணும். ஸோ அவரோட டைரக்ஷன்ல ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And thanks to producer sir and Dheena மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப thank you சொல்லணும். சாங் ரெண்டுமே சூப்பரா வந்திருக்கு. அண்ட் ஸ்பெஷல் thanks அத்தானுக்கு தான் சொல்லணும். ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்ல மொட்டராஜன் சார் கூட ஒர்க் பண்ணது வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்லியா எல்லாருமே வந்துட்டு ஷூட்டிங் போன மாதிரியே தெரியல. எல்லாருமே வந்துட்டு ஒரு ஒரு எங்கேயோ வந்து ஒரு ஒரு பிக்னிக் போயிருக்கோம், ஒரு ஃப்ரெண்ட்லியா வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு மூவி பண்ணிருக்கோம் அப்படிதான் இருந்தது. ஒரு பெரிய டைரக்டர், பெரிய ஹீரோ, பெரிய ஹீரோ, ஸோ பெரிய ஹீரோயினா வர போறவங்க, welcome to Tamil industry. நான் ஃபர்ஸ்ட் டைம்ல இருந்து இப்போ வரைக்கும் சொல்லிட்டே இருக்கேன். நல்லா ஆக்டிங் கொடுத்துருக்காங்க, நல்லா சாங் டான்ஸ் பண்ணிருக்காங்க. So Rithu, welcome to Tamil industry. And அத்தான் வந்துட்டு ரொம்ப ஜாயலா ரொம்ப சூப்பரா பண்ணிருக்காங்க. மொட்டை ராஜேந்திரன் சார் தான் நான் அத்தான் சொல்றேன். ஸோ என்ன செல்ல பொண்ணா வந்துட்டு இந்த மூவில எல்லாருமே வந்து ட்ரீட் பண்ணாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப thank you. Coming September twelfth இந்த மூவி தேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. இதே மாதிரி நீங்க மக்களுக்கு வந்துட்டு நல்ல நல்ல மெசேஜா நீங்க கொடுக்கணும் டேரக்டர்ஸா. And thanks to all media and people. Support பண்ணுங்க. உருட்டு உருட்டு. Thank you. வாங்க வாங்க.
மதிப்பிற்குரிய பத்திரிகை மீடியாக்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம்.
கொஞ்சம் கை பின்னாடி.
பின்னாடி.
இந்த படத்துல நான் இளமை பருவத்துல இருக்கும்போது லவ் எனக்கு கிடைக்கல. வயசான காலத்துல ஒரு லவ். அது டைரக்டர் சாருக்கு மிக்க மிக்க நன்றி, பாஸ்கர் சாருக்கு. ஏன்னா அவர் வந்து சொன்னாரு, அண்ணா நீ ஒரு வயசான கேரக்டர்லாம் கிடையாதுண்ணே, அந்த கேரக்டர் பார்த்தோன்னே அந்த பொண்ணை பார்த்தோன்னே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா லவ் வந்துருமே அப்படின்னாரு. ஆனா வந்துச்சு. இந்த பொண்ணு என்ன அப்பான்னு கூப்பிடுச்சு. அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. சார் இல்ல சார்,
ஆனா அதான் உண்மை.
உண்மைதான், அப்பா இல்ல சார் நீங்க எனக்கு அப்பா மாதிரி அப்படின்னுச்சு. இல்லம்மா நான் உனக்கு அப்பா தான் அப்படின்னேன். அப்புறம் அந்த பொண்ணு லவ் பண்ணும்போதெல்லாம் நீங்க படம் பார்த்துருப்பீங்க, அதை எப்படி நான் என்னை நடிக்க வச்ச, எப்படிலாம் நான் நடிக்கணும், இது வரைக்கும் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. நான் எவ்வளோ படம் காமெடியாக நடிச்சிருக்கிறேன் அதில் இல்லை. ஆனால் டைரக்டர் சார் வந்து எனக்கு அப்படி ஒரு சொல்லி கொடுத்து, இப்படி இப்படி அந்த பொண்ணை பார்க்கணும், அந்த பார்வையை பார்க்கணும் அப்படிலாம் சொல்லி கொடுத்தாரு. அதுக்கு டைரக்டர் சாருக்கு மிக்க நன்றி. குறிப்பா ப்ரொடியூசர் சாருக்கு மிக்க மிக்க நன்றி. ஏன்னா இதுக்கெல்லாம் நான் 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 நின்றுருந்தா கூட சேர் எடுத்து போட்டு உட்காருங்க அப்படின்னா, சார் சார் நீ உட்காருங்க அப்படிம்பாரு. இப்படி ஒரு தயாரிப்பாளர் நான் பார்த்ததே இல்லை. அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. கூட நடிச்ச அத்தனை நடிகரும் அவ்வளோ இருந்தாலும் அவ்வளோ இருந்தாலும் முன்னாடி நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் வெற்றி பெற இறைவனை வேண்டி வழங்குகிறேன். சப்போர்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. மிக்க நன்றி, வணக்கம்.
மேடம் வாங்க, சரி மேடம் வாங்க.
இருக்கட்டும்.
தலையில்.
மீடியா பீப்புள் எல்லாருக்கும் வணக்கம். அஹ் வந்து உருட்டு உருட்டு படத்துல வந்து நான் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து மொட்டை ராஜேந்திரனுக்கு மொத்தம் மூணு ஒய்ஃபு, நான் மட்டும்தான் ஒரு ஒய்ஃப்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா அடுத்தடுத்து ரெண்டு ஒய்ஃபு வந்துருச்சு. நாலாவதா ஒண்ணு வேற ட்ரை பண்ணாரு. ஆமா, இந்த படத்துல வந்து டைரக்டர் எனக்கு வந்து ஆபீஸ் கூப்பிட்டு முத முதல்ல சொன்னாரு, இந்த கேரக்டருக்கு நீங்க தான் பண்ணணும். என்னங்க சார் என்னைய போய் போடுறீங்க இந்த கேரக்டருக்கு அப்படின்னு. இல்ல இல்ல, இந்த கேரக்டருக்கு நீங்க தான் ஆப்டா இருப்பீங்க, நீங்க பண்ணா நல்லா இருக்கும், இது காமெடி கலந்த ஒரு இது இருக்கும் அப்படின்னாரு. நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன், நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து வில்லன் ஒய்ஃபு வில்லன் கீப்பு அப்படி இந்த மாதிரியே போயிட்டு இருக்குது. காமெடியா இது வரைக்கும் நான் பண்ணது இல்லை. சார் வந்து செலக்ட் பண்ணி எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னோட கூட நடிச்ச கோ ஆர்டிஸ்டுக்கும் சொல்லவே வேணாம். பாவா கோங்குரா ஏங்குறா சொல்லவே வேணாம். ட்ரெண்டிங்ல ரீல்ஸ்ல பயங்கரமா போயிட்டு இருக்கு. அதெல்லாம் வேற பேர் பேரா எடுத்து ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து இந்த கோங்குரா சட்னி ஞாபகம் வர மாதிரி கோங்குரா பாடல் வந்திருக்கு, இன்னும் வந்துட்டே இருக்கு. நீங்க மட்டும்தான் அந்த சாங்குக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். என்னைய வந்து என்ன சொல்றது, காந்திமதி அம்மா பாரதி ராஜா சாருக்கு வந்து அவங்க வந்து தாவணி போட்டு அழகு பார்ப்பாங்க. ஆனா எங்க டேரக்டர் அதான் சொல்றேன், தீனா மாஸ்டருக்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன்.
இல்ல இல்ல, அது ஃபர்ஸ்ட் நீங்க தீனா மாஸ்டர் தான் சொல்லணும்.
ஏன்னா அவர் பார்க்கவே இல்லை, போட்டோவிலேயே பார்த்து தாவணி பாட்டு அளவு எடுத்து போட்டு ஒரு குத்த ஒண்ணு போட்டு என்ன ஆட வச்சிட்டாரு. எனக்கும் ஆட வருமானே தெரியல, இருந்தாலும் இந்த உடம்ப வச்சு டங்கு டங்குன்னு குச்சி ஆட்டி படத்தை எப்படியோ நம்ம ஹிட் கொடுக்கணுமியா, எவ்வளவோ படம் பண்ணியாச்சு, சரி இதுவும் நல்லா நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு நான் டைரக்டருக்கு பாஸ்கி சாருக்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். ப்ரொடியூசர் சாருக்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். எனக்கு இந்த கேரக்டர் கொடுத்து நல்லபடியா நடிச்சிருக்கோம். ஷூட்டிங் ஸ்பாட் வந்து கண்டினியூவா போச்சு. சார் வந்து டைமே பார்க்க மாட்டாங்க. யார் முன்னாடி வரீங்க சீக்கிரம் வாங்க பண்ணணும், அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ள நாங்க பண்ணி ஆகணும் அப்படின்னு. கேமரா முன்னாடி நாங்க தான் நடிப்போம் பார்த்தா எங்களுக்கு முன்னாடி அவர் வில்லன் மாதிரியே இருப்பாரு. கேமராக்கு ஆஃப் கேமராவில வெரி ஸ்வீட் பர்சன், அதை சொல்லவே வேணாம். அதே மாதிரி வந்துட்டு கஜேஷ் சார் சொல்ல வேணாம். அவங்க வந்து நாகேஷ் அவங்களுடைய பரம்பரையில வந்தவங்க, ரொம்ப நல்ல கியூட்டான ஒரு பர்சன். அந்த பையன் வந்து இவ்வளவு எல்லாருக்கிட்டையும் ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாப்புல, மேம் சரிங்க மேம், ஓகே மேம், நீங்க இதை பண்ணுங்க அப்படின்னு. நம்ம ஹீரோயினி சொல்லவே வேணாம். லாங்குவேஜ் தமிழ் தெரியுதோ இல்லையா, அக்கா ஓகேக்கா சரிக்கா, நமக்கு எஸ் ஆர்னோ ஆமா இல்ல வேற லாங்குவேஜ் நமக்கு தெரியாது, அதனால ஓகேட்டு போயிடுறது. சோ நாங்க வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் கம்மிங் டுவெல்த்து. சோ நீங்க எல்லாரும் நீங்க பாத்திருப்பீங்க, முடிஞ்ச வரைக்கும் நல்லதை போடுங்க, பாஸ்டா போடுங்க, முடியாததுக்கு ஏதோ ஒண்ணு படம் ஹிட் ஆகணும். ஏன்னா நீங்க மட்டும்தான் இந்த படத்தை வந்து எந்த லெவலுக்கும் மேல கொண்டு போக முடியும், கீழே கொண்டு வர முடியும். அதனால வந்து சின்ன படங்க, நாங்களாம் வளர்ந்து வர்ற ஆர்டிஸ்ட். சோ நீங்க எல்லாரும் தான் எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும். அதனால வந்து ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். So thank you thank you thank you so much.
ஆனா இவங்க ஆடினதுல ஒரு பாறாங்கல் அங்க உடஞ்சிச்சுன்னா.
ஆமா, கார்த்திக்
நெக்ஸ்ட் கொஸ்டின்.
சிறப்பான ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் படத்துல கலக்கிருக்காரு.
வணக்கம்.
இசையமைப்பாளர் பேர் சொல்லுங்க.
எல்லா பத்திரிகை சொந்தங்களுக்கும் என்னுடைய நன்றி. என் பேர் கார்த்திகேஷன், இசையமைப்பாளர். இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்த பாஸ்கர் சாருக்கும் ப்ரொடியூசர் சாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ப்ரொடியூசர் ப்ரொடியூசர்
எல்லாருமே சூப்பரா பண்ணியிருக்காங்க இதுல. அதுல குறிப்பா வந்து நாகேஷ் சாருடைய பேரனுக்கு, நம்ம ஹீரோ வந்து நாகேஷ் சாருடைய பேரன் ஆக்சுவலா, அவருடைய படத்துக்கு மியூசிக் பண்ற பா எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சது. அதுக்கு டைரக்டர் சாருக்கும் ப்ரொடியூசர் சாருக்கும் இந்த நேரத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார். ரொம்ப நன்றி. ஏன்னா இது நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். நான் ஒரு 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 ஆறு ஏழு படம் பண்ணியிருக்கேன். பட் இந்த படத்துல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் எனக்கு கொடுத்ததுக்கு டைரக்டர் சார் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். படத்துல வந்து ஒரு நல்ல மெசேஜ் இருக்கு. ஆக்சுவலா இந்த ப- இந்த படத்தினுடைய மியூசிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நான் அந்த படத்தை பார்த்தேன். படத்துல இருக்கிற ஆர்டிஸ்ட் அத்தனை பேருமே சூப்பரா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அருமையா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அப்போ படத்தை பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருந்துச்சு, அப்படியே கலகலகலன்னு போயிட்டு இருந்துச்சு. டக்குன்னு ஒரு இடத்துல ஓப்பன் பண்ணி ஆ அப்படியா அப்படின்ற மாதிரி ஒரு இடத்த ஒரு ஓப்பன் பண்ணாரு. அது ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது ஆக்சுவலா. இப்போ நீங்க படம் பார்த்தீங்க, உங்களுக்கு அது இருந்திருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். வர பன்னெண்டாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. உங்களுடைய எல்லாத்துடைய சப்போர்ட்டும் தான் அந்த படத்தை வந்து பெரிய லெவலுக்கு கொண்டுட்டு போகும். இப்போ நிறைய படங்கள், சின்ன சின்ன படங்கள்லாம் பெரிய ஹிட் அடிக்குது. டூரிஸ்ட் ஃபேமிலியா இருக்கட்டும், குடும்பஸ்தனா இருக்கட்டும், குட் நைட்டா இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஸ்மால் சைஸ்ல இருக்கிற படங்கள் இன்னைக்கு பெரிய ஹிட்டை பாக்குறோம் நம்ம. அதே மாதிரி இந்த படமும் ஒரு நல்ல மெசேஜ் சொல்லியிருக்கு. ஸோ படம் பெரிய ஹிட் ஆகணும்னு நான் உங்களுடைய சார்பாகவும் ரசிகர்களுடைய சார்பாகவும் நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பா படம் வெற்றி ஆகணும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, நன்றிங்க.
டைரக்டர் வந்து என்னை எப்படி செலக்ட் பண்ணாருன்னு தெரியல. ஒரு டைரக்டர் கேரக்டர் உருட்டு உருட்டு அப்படின்னு சொல்லி எல்லா டேரக்டர் மாதிரியும் உருட்டு உருட்டு உருட்டி இருக்கும். இந்த படத்தை பார்த்துட்டு எல்லாருமே அஹ், நல்லபடியா எழுதுங்க. சின்ன படங்கள் வெற்றி அடையணும் அப்படின்றது தான் வந்து எல்லாருக்கும் நல்லது. அதுவும் ப்ரொடியூசருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். ஒரு நல்ல தயாரிப்பாளர் கிடைக்கிறது வந்து ஒரு நல்ல இயக்குனருக்கு கிடைச்சிருக்காரு. அது ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன் ப்ரொடியூசருக்கு. இந்த மாதிரி ப்ரொடியூசர்களை இந்த நம்ம பத்திரிகை தான் வாழ வச்சு இந்த படங்களை வந்து ஒரு வெற்றி படமாக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிரஸ் மீட் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வருணிகா. நான் வந்து ஸ்ரீலங்கால இருந்து வந்ததே நடிக்கிறதுக்கு தான். ஆனா கஜேஷ் சார் அவங்களுக்கு தான் நான் நடிப்பேன்னு எதிர்பார்க்கல. அதுக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருந்தாரு நம்ம டைரக்டர் சார் தான் அண்ட் ப்ரொடியூசர்ஸ். இவங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். இதுக்கு மேல இன்னும் மேலும் மேலும் நானும் நிறைய சான்ஸ் எனக்கு கிடைக்கிறது சார் மூலமா. அதுக்காக நான் இன்னும் நன்றியை சொல்லிக்கிறேன் சார்.
ஓ, நன்றி நன்றி நன்றி.
வணக்கம். Thank you sir. Okay, வணக்கம். Thank you.
ஒன்று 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 டக்குனு.
பத்திரிகையாளர் அனைவருக்கும் என்னோட வணக்கம். இந்த படத்தை நான் பார்க்கல, நீங்க பார்த்துருப்பீங்க. என் பேர் நவீன், செங்கல்பட்டு. நான் இந்த ஒரு கேரக்டர் அண்ணன் டைரக்டர் சார் கொடுத்தாரு. அதை நான் நல்லா பண்ணியிருக்கலாம் நான் தெரியல, நீங்க தான் சொல்லணும். இந்த படத்தை வெற்றி அடைய சொல்லணும். ப்ரொடியூசர் சாருக்கும் டைரக்டர் சாருக்கும் என்னோட வணக்கம். நல்லா அந்த படத்தை ஒரு நல்ல இது வெற்றி அடைய உங்களோட இது வேணும், நல்லா இது பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.
Sir, director sir,
கேட்கலாமா?
அனைவருக்கும் வணக்கம். இந்த உருட்டு உருட்டு இந்த திரைப்படம், இந்த படம் டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு காமெடி படமா தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஆனா பாத்தீங்கன்னா அருமையான ஒரு மெசேஜ் டைரக்டர் இதுல சொல்லியிருக்காரு. ஆஹ் இந்த படத்துல அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ணியிருக்கேன். முட்ராஜ் சார் ரொம்ப அருமையா பண்ணியிருக்காரு காமெடி சீக்வன்ஸ். அதுல நான் ஒரு ஆளா நடிச்சிருக்கேன். இந்த படம் வெற்றி பெறறதுக்கு பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஒரு பெரிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. தயவு செய்து அதை சேர்த்து இந்த படத்தை வெற்றி அடைய செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி.
பொண்ணுங்களோட பிரமாதமா ஆட விட்டுருக்கீங்க. மொட்டை ராஜேந்திரனுக்கு இது வரைக்கும் யாருமே இப்படி ஒரு கேரக்டர் கொடுத்துருக்க மாட்டாங்க. மூணு பேர்
புதுசா இருக்கட்டும் தானே அப்படி பண்ணது.
அப்படியா? உருட்டு உருட்டுங்க உருட்டு உருட்டுங்கிற டைட்டிலே அது கண்டிப்பா கண்டிப்பா.
அதை வரவேற்கிறீங்களா நீங்க? உங்க நீங்க வரவேற்கிறீங்களா? நீங்க வரவேற்கிறீங்களா? என்ஜாய் பண்ணீங்களா?
ஆமா, அவர் கேரக்டர் தான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
அதானே தேவை.
ஏன்னா அவர் நல்லா என்ஜாய் பண்ணிருக்காரு.
கண்டிப்பாண்ணா.
அஸ்மிதாவில இருந்து எல்லாரும் கூடயும் எதிர்பார்க்கவே இல்லை. அது மாதிரி கிளைமாக்ஸ் வேற லெவல்ல இருக்கு.
ஓகே அண்ணா, நன்றிண்ணா.
உருட்டு உருட்டுங்கிற டைட்டிலே மொட்டை ராஜேந்திரன் கேரக்டர் வச்சுதானா?
இல்லைண்ணா, அது அன்றாட வீட்டுல கேட்கற வார்த்தை நான் பசங்க சின்ன சின்ன பசங்க எங்க பையன் பொண்ணுகிட்ட கேட்கறது, எல்லாத்தையும் வெளில கேட்கறது. அதனால சரி நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை
நீ நல்லா உருட்டுறீங்க இப்போ.
இல்ல நிஜமா இல்ல இல்ல நிஜமா
படத்துல பெண்களுக்கு ஆதரவா எடுத்திருக்கீங்க, ஆண்கள் உங்க மேல கோவப்பட மாட்டாங்களா?
இல்ல நான் அப்படி எதுவும் இல்லை. நான் தப்பானவங்களை பத்தி தான் நான் சொல்லியிருக்கோம். ஆண்கள் மேல ஆனா எல்லாரும் மேலேயும் கோவம் இல்லையா?
தொண்ணூத்தி ஒன்பது ஆண்களும் வந்து தொண்ணூத்தி ஒரு பர்சன்ட் ஆண்களும் வந்து குடிப்பாங்க, சரிங்களா?
ஆமாண்ணா.
அப்ப எல்லா பெண்களும் வந்து இது மாதிரி பண்ண சொல்றீங்களோ?
இல்ல இல்ல அப்படியெல்லாம் கிடையாதுண்ணா. வேஸ்டா இருக்காதுன்னு தானே.
இல்ல அதுக்கு இல்ல அதுக்கு விளக்கம் சொல்லுங்க.
இல்ல அந்த அந்த ஒரு ஒரு வார்த்தை இருக்கு, நீங்க பாத்தீங்களா? இப்ப நம்ம லீக் பண்ணக்கூடாது. அந்த ஒரு ஒரு வார்த்தை இருக்குல்ல, திரு திருந்தாத ஜென்மம் இருந்து என்ன புரோஜனம் அப்படின்ற மாதிரி தானே.
இப்போ எல்லாருமே ஜென்ஸ் குடிக்கிறாங்க.
இல்ல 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 இங்க வாங்க, சொல்லுங்கண்ணா, கேளுங்கண்ணா கேளுங்க.
கேட்டு
இப்ப அந்த வார்த்தைகள் கேட்டீங்கல்ல, அதுல எதனா தவறு இருக்கான்னு கேக்குறேன். அவ கேக்குறது நியாயம் தானே?
அவங்க சொல்லு நியாயம்.
ஆ இல்ல அந்த இல்லைன்னா அந்த பெண்ணோட மனநிலை, அவ ஒரு ஷார்ட் டெம்பர், ஓகேங்களா?
நீங்க சொன்னாங்க பெண்கள் பெண்கள் கேட்டா
அது நீங்க பிகினிங்ல இருந்து ஒரு ரெண்டு லீடு கொடுத்துருக்கா, அவ அவ இப்படிதான்றத சொல்லியிருக்கோம். இன்னொன்னு நூறு சதவீதம் இப்படி இருக்காங்கன்னு நான் சொல்ல வரல. சில திருந்தாத ஜென்மங்களுக்கு அவ்வளவுதான். நல்லதா கெட்டதா நீங்க சொல்லுங்க. சொன்னது
இல்ல இது மாதிரி எல்லாருமே தலைமுட்டா
இந்த மாதிரி கிளம்ப மாட்டாங்கண்ணா, திருந்துவாங்க. நீங்க அப்படி நினைக்கிறீங்க, நான் எப்படி சொல்றேன், இதை பார்த்து திருந்துனா
ரொம்ப பயப்படுறாப்புல போல இருக்கு. ரொம்ப பயப்படுறாரு.
இல்லண்ணா, நானும் தான் பயப்படணும். இதை பார்த்து திருந்தணும்ல.
சரி ஓகே.
என்னண்ணா சொல்றீங்க?
சார் ஹீரோ எங்க சார் காணோம்? ஏன்னா அவர் குடும்பத்துலயும் இந்த மாதிரி விஷயத்துல பாதிக்கப்பட்டவங்க, அதனாலதான் அந்த கேரக்டர் நடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல அந்த தம்பி வேற ஒரு படத்துல ஷூட்டிங்ல இருக்காருண்ணா, சிக்மங்களூர்ல ஷூட்டிங்ல இருக்காரு.
சிக்மங்களூர்ல இருக்காரு.
ஷூட்டிங்ல இருக்காரு, வருத்தப்பட்டார் கலந்துக்க முடியலன்னு.
ஏன்னா இல்லைங்க, ஒரு பெரிய இடத்து பையன் முத முத பிரஸ் ஷோ பண்றீங்க, வரணும்ல.
இல்ல நான் அங்க ஏற்கனவே டேட்டு
சிக்மகளூர் என்ன சிக்காகோ கிட்டே இருக்குது
இல்ல கரெக்ட் தானே? இல்ல அங்க ஏற்கனவே டேட்டு கொடுத்துருக்காருண்ணா அவரு. ஷூட்டிங் டிராப் ஆயிடும் அங்க, இதனால பல பேருக்கு பாதிக்கப்படும்.
சொல்லுங்க. ஆனா நாங்கெல்லாம் கேட்டோம், ஏன்னா அவங்க அப்பா அவ்வளவு பெரிய ஆள், அவங்க தாத்தா அவ்வளவு பெரிய ஆள், அதனால வரணுங்கிறது.
கண்டிப்பா சொல்றேன்.
மொட்டை ராஜேந்திரன் நடிக்கல, வாழ்ந்துருக்காரு.
ஆமாண்ணா, ஆமா ஆமா.
அப்படியா?
நீங்க என்ஜாய் பண்ணீங்களாண்ணா? ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணுவாங்களா? அதானே எங்களுக்கு வேணும்.
மொட்டை ராஜேந்திரனா நாங்க எங்களை உருவகப்படுத்துவோம் ஒரு ஒருத்தர். மேடம் அஸ்மிதா மேடம், நீங்க வேற வேற ரேஞ்சில்.
Okay okay
இது வரைக்கும் பண்ணியாச்சா? இது வரைக்கும் ஓகேயா?
இல்ல அந்த மாதிரி யாரும்
ஆமா, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, நல்லா கமெண்ட் பண்ணுங்க.
okay okay right, thank you.
Thank you thank you thank you.